தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோனா 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையிலுள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உங்கள் தீய வழிகளை விட்டு திரும்புங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தான் நினிவே பட்டணத்தை அழிக்கிறதாக இருந்தாலும் அவர்கள் மேல் இரக்கமுள்ளவராக அவர்களை எச்சரிக்கும்படிக்கு தம்முடைய தீர்க்கதரிசியான யோனாவை அனுப்பினார். யோனாவோ நினிவே பட்டணத்தாரின் அக்கிரமங்களை பார்த்து இவர்கள் தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெறுவதற்கு தகுதி உள்ளவர்கள் இல்லை என்பதாக நினைத்து கொண்டு தர்சீஸ் பட்டணத்திற்கு புறப்பட்டு போனார். ஆனாலும் கர்த்தர் யோனாவை மறுபடியும் நினிவே பட்டணத்திற்கு திரும்பி போகும்படி செய்தார். யோனா நினிவே பட்டணமெங்கும் சுற்றித் திரிந்து இன்னும் 40 நாட்களில் நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போய்விடும் என்றான். நினிவே பட்டணத்தின் ராஜா தேவனுக்கு பயந்தவனாக ரட்டை உடுத்திக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்து புலம்பத் தொடங்கினான். அதே போல மனுஷரும் மிருகங்களும் ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம்முடைய பொல்லாத வழிகளையும் தம்முடைய கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு மனம் திரும்ப கடவர்கள் என்று தேசமெங்கும் பட்டணமெங்கும் அறிவித்தான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். பிரியமானவர்களே, இந்த லெந்து நாட்களில் நாமும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து விட வேண்டியதை விட்டுவிடும்போது கர்த்தர் நம்மேல் இரக்கமுள்ளவராயிருப்பார். நாம் நம்முடைய கைகளாலும் வாயினாலும் செய்கிற எல்லா கொடுமைகளையும் விட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோமாக. கர்த்தர் நம்மை மன்னிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மிடத்திற்கே மனம் திரும்பி வருகிறோம். எங்கள் மேல் கிருபையாயிருப்பீராக. எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.